بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. صدق الله مولانا العظيم. فإن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. சங்கையும் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் தெல்ல தெளிவாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லாஹ் இதுவரைக்கும் 203 ஆயத்துகளை கடந்து இப்பொழுது 204வது ஆயத்திலிருந்து 212வது ஆயத்து வரைக்கும் உள்ள அந்த ஆயத்துகளுடைய அகராதி பொருட்களை, இன்னும் அந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்புதனை, அதே போல் அந்த ஆயத்துகளில் பொதிந்திருக்கும் விளக்கங்களை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது அதே வரிசையிலே கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வரக்கூடிய அந்த முறை பிரகாரம் தஃப்சீர் விளக்கங்களுக்கு பிறகு அவர்கள் கொண்டு வரக்கூடிய விஷயம் அல் பலாகத், இலக்கிய நயம். இலக்கியத்தை பற்றி பேசுவாங்க. அது சம்பந்தமான பாடங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் காண இருக்கிறோம். இந்த 8 ஆயத்துகளுக்குள் அல்லாஹு தாலா கொண்டு வந்திருக்கக்கூடிய இலக்கியத்தின் நடைமுறைகள் என்ன, அதில் அல்லாஹு தாலா அதன் மூலம் என்ன விஷயங்களை நமக்கு எவ்வளவு அழுத்தமாக சொல்ல நாடுகிறான், எவ்வாறு அதில் விளக்கங்களை கொடுக்கிறான் என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். அதற்காக வேண்டி நாம் ஆரம்பத்திலே இருந்து வரக்கூடிய ஆயத்துகளிலிருந்து ஃபி லுலலிம் மினல் கமாமி என்ற வார்த்தையும் ஃபஇன் அல்லாஹ ஷதீதுல் இகாப் என்று சொல்லக்கூடிய வார்த்தையும் இங்கு கொண்டு வந்திருக்க வாக்கியத்தையும் இங்கு நாம் கொண்டு வந்திருக்கிறோம். வாருங்கள் கிதாபிற்குள் சொல்வோம். பாடத்தின் அடிப்படையில் பார்த்தா இது 293வது பாடம், 293 என்ற பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இந்த பாடத்துக்கு நாம் கொடுத்திருக்க தலைப்பு என்ன? அத்தன்கீர் வசீகத்துல் முலாரி என்பதாக சொல்லுவாங்க. தன்கீரும் முலாரியான வினையும், முலாரியான வினையும். இதைத்தான் நம்ம என்ன செய்ய போறோம், இங்கு நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் கிதாபிற்குள் சொல்வோம். அங்கு சொல்லப்பட்ட இலக்கிய நயங்களை பார்த்து இன்ஷா அல்லாஹ் குர்ஆனுடைய விளக்கங்களை இன்னும் அதிகமாக அழுத்தமாக நாம் ஆழமாக தெரிந்து கொள்வோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி. அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி. அதோடு அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி என்ற ஆயத்துடைய இந்த வாக்கியத்தினுடைய விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். வலபிசல் மிஹாத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வாக்கியத்தின் விளக்கத்தையும் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். இதிலே பார்க்கக்கூடிய பாடங்களிலே நாம் எவ்வாறு தன்கீர் என்பதாக எழுதியிருக்கிறோமோ அதே போல தத்மீம் என்ற பாடத்தையும் இங்கு நாம் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் சொல்லக்கூடிய விஷயங்களை கவனிப்போம். அல் பலாகா, அல் பலாகால சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி வ இதா கீல லஹு தகில்லாஹ அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி. அவனிடம் அல்லாஹுவை அஞ்சுக்கொள் என்று சொல்லப்பட்டால் அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி, அவனுடைய அந்த வரட்டு கௌரவம் பாவத்தின் பக்கமே அவன் என்ன செய்ய இழுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பாவம் தான் செய்யறதுக்கு முன்னாவான். துக்கிர லஃப்லுல் இஸ்மி, இஸ்மு என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. பஅத கௌலிஹி அல் இஸ்ஸா, இஸ்ஸத் என்ற வார்த்தைக்கு பின்னால் இஸ்ம் என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அஹதத்துஹுல் இஸ்ஸத்து பில் இஸ்மி, அப்போ இஸ்முங்கிற வார்த்தை இஸ்ஸத்துங்கிற வார்த்தைக்கு பின்னாடி தான் மொழியப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. யுசம்மா இந்த உலமா இல் பதீஇ, பதீ உடைய உலமாக்கள் இடத்திலே இதற்கு பெயர் சொல்லப்படும். பித் தத்மீம், அத் தத்மீம் என்ற பெயர் சொல்லப்படும். பதி அதாவது பலாகத்துடைய உலமாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இதற்கு என்ன பெயர் சொல்றாங்க? இஸ்மு, அதாவது இஸ்ஸத்துங்கிற வார்த்தைக்கு பிறகு அல் இஸ்ம் என்ற வார்த்தை சொல்லப்படுவதை பதியுடைய உலமாக்கள், இலக்கிய நயம் நிறைந்த அந்த அறிவாளிகள் உலமாக்கள் சொல்றாங்க அத் தத்மீம். தத்மீம் என்ற வார்த்தையை கொண்டு இதை சொல்கிறார்கள். லி அன்னஹு என்றால் அது ருபமா எத்தவஹமு, சில நேரம் பகம் ஏற்படும், சந்தேகங்கள் ஏற்படும். அன்னல் முராத, இந்த இடத்துல முராத் அதாவது இஸ்ஸத்து, அன்னல் முராத இஸ்ஸத்து, இஸ்ஸத் என்ற வார்த்தையை கொண்டு நாடப்படுவது அல் மம்தூஹ், அல்லது அன்னல் முராத இஸ்ஸத்துல் மம்தூஹி, புகழுக்குரிய கண்ணியமா, கண்ணியத்தை நாடப்படுகிறதோ என்ற வகம் ஏற்பட்டுவிடும். லி அன்னஹு என்றால் ருபமா எத்த வகம்னா சில நேரம் இந்த ஒரு டவுட் ஏற்படும். அன்னல் முராத, இந்த இடத்துல முராத் என்பது இந்த இடத்துல நாடப்படுறது இஸ்ஸத்துல் மம்தூஹ், அதாவது புகழுக்குரிய இஸ்ஸத் என்ற வார்த்தை இங்கு நாடப்படுகிறதா என்ற சந்தேகங்கள் ஏற்பட்டுவிடும். இப்போ துக்கிர பில் இஸ்மி, அப்போ அந்த இடத்துல இஸ்மை கொண்டு சொல்லப்பட்டது லி யுஷீர, அதாவது நமக்கு சைகினை காட்டுவதற்காக வேண்டி, நமக்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி, இலா அன்னஹா நிச்சயமாக அந்த இஸ்ஸத் என்ற வார்த்தை இருக்க இஸ்ஸத்துன் மம்தூத் மதுமூபத்துன், அதாவது இழிவிற்குரிய இஸ்ஸத் என்ற வார்த்தை. கண்ணியம், புகழுக்குரிய கண்ணியம் கிடையாது, மாறாக இழிவிற்குரிய கண்ணியம் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி இந்த இஸ்ம் என்ற வார்த்தை புழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு பெயர் என்ன சொல்லுவாங்க? அத்தத்மீம் என்பதாக சொல்லுவாங்க. இதுக்கு பேர் தான் அத்தத்மீம். அதாவது புகழுக்குரிய வார்த்தைக்கு பதிலாக என்ன சொல்றது? இஸ் பார்த்தா என்னது புகழுக்குரிய வார்த்தை மாதிரி தெரியும், ஆனால் அது இகழுக்குரிய வார்த்தை. இதுக்கு பேர் தத்மீம் என்பதாக பெயர் சொல்லப்படும். இதுக்கு பேர் தான் என்னது? தத்மீம் என்பதாக சொல்லப்படும். சரி, அப்போ தத்மீம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன? அதாவது தத்மீம்ங்கிறது ஒரு வகையான விஷயங்களை அடக்கிறது தான். தத்மீம் சம்பந்தமா என்னங்கிறது நம்ம பார்ப்போம். தத்மீம், தக்மீல் இவைகளெல்லாம் என்னது? ஒரே வகையை சார்ந்தது. தத்மீம்ங்கிறது பொதுவாக என்னது? இரண்டு வகையாக வரும் என்பதாக சொல்றான். தத்மீம் என்பது தத்மீம் தக்மீல் இந்த ரெண்டுமே உயரத்தால ஒன்றோடு ஒன்று இணைந்த வார்த்தையாகத்தான் இருக்குது. அப்போ இந்த தத்மீம்ங்கிறதுக்கு என்ன சொல்றதுன்னா ஒரு மானாவை பூர்த்தியாக்குறது. மானாவை என்ன செய்யறது? பூர்த்தியாக்குறதுக்காக வேண்டி அந்த வார்த்தை கொண்டு வரப்படும். சரி, அப்போ அந்த இடத்துல என்னது? அந்த இடத்துல என்ன மானா நாடப்படுதுங்கிறத பூர்த்தி செய்யறதுக்காக வேண்டி, அந்த இடத்துல நாடப்படக்கூடிய மானாவை தெளிவாக சொல்வதற்காக வேண்டி இந்த தத்மீமுடைய வார்த்தை கொண்டு வரப்படும். சொல்றாங்களா, தத்மீம்ங்கிறது ஒரு வகையான ஒரு வார்த்தை இபாரத். இதில் கோர்வையிலையும் சரி, அதே மாதிரி கவிதை நேயத்துலையும் சரி. அப்போ அந்த களிமாவை கொண்டு வந்து என்னன்னு சொன்னால், அப்போ அந்த களிமால ஒரு குறை இருந்துச்சு, அந்த களிமாவை சொல்றதுல ஒரு குறை இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த தத்மீம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு அந்த குறை பரிபூர்ணமாகிவிடும். அதுக்காக தான் தத்மீம் சொல்றாங்க. உதாரணமாக இங்கே பார்க்குறோம். இப்போ இஸ்ஸத்துங்கிற வார்த்தையை கொண்டு நமக்கு என்ன தெரியுது? ஒரு கண்ணியமோ ஒரு தெரியுது இல்லை, தெரிந்தா அப்போ பில் இஸ்மி என்ற வார்த்தையை கொண்டு என்ன செஞ்சிருச்சு? அந்த குறை நீங்கி விட்டது, அதை அழகுபடுத்திருச்சு. இதுக்கு தான் இது புழங்கப்படுதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி தத்மீம்ங்கிறது பொதுவாக இரண்டு வகையாக பயன்படுத்துவாங்க. தத்மீம்ங்கிறது ரெண்டு வகை. ஒன்று வந்து கருத்தில் தத்மீமை கொண்டு வர்றது, இன்னொன்று வார்த்தையில் தத்மீமை கொண்டு வர்றது. அப்போ தத்மீம் கருத்தில் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மானா, தத்மீமுல் மானா என்பதாக சொல்லுவாங்க. அதை கொண்டு என்னன்னா அதாவது முபாலகாவுக்காக வேண்டி அது வரும்.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை என்ன செய்யறது, பாதுகாக்கிறதுக்காக வேண்டி. அதே மாதிரி சில இடத்துல துண்டிக்கிறதுக்காக வரும், சில இடத்துல ஒன்று சேர்க்கறதுக்காக வரும். ஒன்றும் முபாலகாக்காக வரும், இல்லைன்னா அவரை கேவலப்படுத்துறதுக்காக வரும். இன்னொன்று ஒரு விஷயத்தை துண்டிக்கிறதுக்காக வரும், அல்லது ஒரு விஷயத்தை சேர்க்கறதுக்காக வரும். பொதுவாக அந்த இடத்துல என்னது, சேர்க்கறதுக்காக வர்றது தான் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல பார்க்குறோம். அப்போ அஹதத்துஹுல் இஸ்மு இஸ்ஸத்து பில் இஸ்மி என்று சொல்றதை கொண்டு அந்த இடத்துல என்ன செய்யுது, நமக்கு தெளிவாக தெரியுது. சரி, அதே மாதிரி இப்போ அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்ல, மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா, ஆணோ பெண்ணோ என்ன செய்கிறாங்க, நல்ல அமல் செஞ்சா, ஒஹுவ முஃமினுன், அவர்கள் மோமினாக இருக்கும் நிலையில நல்ல அமல் செஞ்சா, பல நொஹி என்னஹு ஹயாத்தன் தையிபா, நம்ம அவங்களுக்கு என்ன செய்கிறோம், ஹயாத்தன் தையிபாவை கொடுக்குறோம், அழகான வாழ்க்கையை கொடுக்குறோம் என்பதாக சொல்றது. அப்போ இந்த இடத்துல என்னது, அதாவது ஒரு விஷயத்தை அந்த இதுக்கு புகழுக்கு சொல்றதுக்காக வருது, இந்த விஷயத்தை புகழ்ந்து சொல்றதுக்காக வேண்டி புழங்கப்படுது. அப்போ தத்மீம்ங்கிறது ஒரு விஷயத்தில் உள்ள குறைய போக்குறதுக்காக வேண்டி சொல்லப்படுது, போக்குறதுக்காக வேண்டி சொல்லப்படுது. இங்கே அதே மாதிரி இஸ்ஸத் என்ற வார்த்தையை பார்க்கும்போது இது வந்து நமக்கு வந்து என்ன தெரியுது, கண்ணியமோ என்ற ஒரு சந்தேகம் வருது. அப்போ அந்த இதை வந்து அந்த குறை இருக்குது, அந்த குறையை அழகா போக்குறதுக்காக வேண்டி இந்த வில் இஸ்மி என்ற ஒரு வார்த்தையை கொண்டு அதில் போட்டதுனால அந்த குறையை நீங்கிட்டு இது இஸ்ஸத்தை மம்தூஹ் இல்லை, இஸ்ஸத்தை மதுமூம், இது புகழுக்குரிய கண்ணியம் என்ற வார்த்தை கிடையாது, இது கேவலப்படுத்துறதுக்காக வேண்டி இகழுக்காக சொல்லப்பட்டது என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கிறோம். இதன் மூலம் நமக்கு தெளிவாக தெரிந்து கொள்ளப்படுகிறது. சரி, அப்போ அதே மாதிரி இருந்தது நம்ம மானாலையும் வந்து என்ன செய்வாங்க, தத்மீம் செய்வாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி லெஃப்லையும் தத்மீம், இந்த இடத்துல லெஃப்ல கூட என்ன செஞ்சிருக்காங்க, தத்மீம் செஞ்சிருக்காங்க. மன்னாமில சாலிஹம் தக்கரும் உன்சாங்கிறது வேற. இங்கே எப்படின்னா லெஃப்லை கொண்டு வார்த்தையை கொண்டு போடுறதன் மூலமாக என்ன செஞ்சிருக்காங்க, இந்த இடத்துல ஒரு பரிபூர்ணத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. சரி, அதே மாதிரி ஒலபி செல் மிஹாத், ஒலபி செல் மிஹாதுங்கிறது அதாவது ஒதுங்கும் இடத்துல ரொம்ப கெட்டது, ஒதுங்கும் இடத்தில் ரொம்ப கெட்டதுன்னு சொல்லி சொல்றோம். வா இது ஹாதாமின் பாபி தஹக்குமி, இது தஹக்குமுடைய பாபின் வகையை சார்ந்தது. தஹக்கும்னா என்ன, ஐ அதாவது ஜுஇலத் லஹும் ஜஹன்னமு, ஜஹன்னம் அவர்களுக்காக வேண்டி ஆக்கப்படும், கிதாஅன் மேலே கூட மூடக்கூடிய மூடியாக, வ விதாஅன் கீழே மிதிக்கக்கூடிய மிதியடியாக. அப்போ மேலிருந்தும் சரி கீழே இருந்தும் சரி, மேலேயும் மூடப்படும், அதுவும் நெருப்பாக தான் இருக்கும், ஜஹன்னமாக தான் இருக்கும். கீழே அவங்களுக்கு மிதிக்கிறதுக்காக வேண்டி காலுக்கு வைக்கப்பட்டதும் கடுமையான நெருப்பாகத்தான் இருக்கும். இப்போ உக்ரிம பிதாலிக்க, அப்போ அதை கொண்டு அவர்கள் கண்ணியம் செய்யப்படுவார்கள். கமா துக்ரமு, அதாவது கமா துக்ரிமுல் உம்மு வலதஹா, எப்படி ஒரு அப்போ கமா துக்ரிமுல் உம்மு வலதஹா பில் கிதாயி வல் வித்தாயி அல் லயீனைன். சரி, அதாவது எவ்வாறு சங்கை செய்யுமோ, அதாவது பாதுகாக்கும்னு சொல்லலாம். வேறு ஒரு தாய் என்ன செய்வா, அவளுடைய குழந்தையை பில் கிதா மூடுவதை கொண்டும், வல் வித்தானா கீழே காலை என்ன செய்வாங்க மூடுறதை கொண்டும், லைனைனா மென்மையான மென்மையான காலில் மூடுவதை கொண்டும் தலையில் மூடுவதை கொண்டும் எப்படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சங்கை செய்வாளோ, கண்ணியப்படுத்துவாளோ, அதாவது பாதுகாப்பாளோன்னு சொல்லலாம். அதே போல இங்கும் பாதுகாக்கப்படும். எதை கொண்டு? நெருப்பை கொண்டு. நெருப்பை கொண்டும் கீழும் மேலும் நெருப்பை கொண்டு என்ன செய்யப்படும்? பாதுகாக்கப்படும். இது வந்து இவங்களுக்கு ஒரு தஹக்குமுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. இது தஹக்குமுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. தஹக்கும்ங்கிறது அவங்களை என்ன செய்யறது? ஒரு அதட்டுவதற்காக வேண்டி. அஃப அன்த துக்ரிஹுன் நாஸ ஹத்தா யகூனு முஃமினீன் அஃப அன்த துஸ்மிஉ சும்ம அவ் தஹ்தில் உம்ய. அப்ப இந்த தஹக்கும்னா என்ன? தஹக்கும்னா கேலிக்காக, பரிகாசத்திற்காக, அவர்களை கேலி செய்வதற்காக சொல்லப்பட்டது. அப்போ கேலி செய்வதை கொண்டு அவங்கள பொருட்படுத்தவே இல்லை அவங்கள. அப்போ இது வந்து பெருசாக அவங்களுக்கு காட்டுறது. அந்த விஷயம் வந்து எவ்வளோ பெரிய ஆபத்துங்கிறத எடுத்து சொல்றதுக்காக சொல்லப்படுறதுதான் தஹக்கும் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ சொல்லுவாங்களே, காலு யா ஷுஐப் அஸலாத்துக்க தஅமுருக்க அன் நத்ருக்க மா யஅபுது ஆபாவுனா அவ் அன் நஃப்அல பி ஃபி அம்வாலினா மா நஷா. அப்போ இந்த இடத்துல என்ன, அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அந்தஸ்தை கேவலமாக நினைக்கிறது. அவங்க தொழக்கூடிய தொழுகையை, அவங்க செய்யக்கூடிய அந்த வணக்கங்களை இல்லை கேவலமாக நினைக்கிறது. ஏன்னா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அதிகமாக தொழக்கூடியவங்களாக இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய கூட்டங்கள் அதிகமாக என்னது தொழுகிறத பார்த்தாங்கன்னா அவங்கள கேலி பண்ணி சிரிப்பாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது, அவங்க அப்படி கேட்கறத கொண்டு எதை விரும்புகிறாங்க? கேள்வி கேட்கறது. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை கேலி செய்கிறது, அதைத்தான் விரும்புகிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்னது, கேள்வி அசலான கேள்வி கிடையாது, இஸ்திஃபாமுடைய கேள்வி கிடையாது. அத்த முரு சலாத்துக்கங்கிற ஆங்கிறது இஸ்திஃபாமுடைய கேள்வியாக வரல, மாறாக இங்கு தஹக்கும் கேலி பரிகாசத்தினுடைய அடிப்படையில் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லும்போது ஃபராக இலா ஆலிஹத்தியும் ஃபகால அலா தஅகுலூன் மாலக்கும் லா தன்திகூன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்க? அவங்களுடைய அந்த கூட்டத்துடைய சிலைகளின் பக்கம் போகிறாங்க.
எப்படின்னு போகிறாங்க? மறைவாக போகிறாங்க. அதாவது அவங்களுக்கு என்ன சொல்லப்படும் இந்த இடத்துல வந்து தஹக்கும், ஒரு எச்சரிக்கைக்காக, அதாவது ஒரு கேலியாக, ஒரு கிண்டல் பரிகாசமாக. அஹாதல்லதி எதுக்குரு ஆலிஹத்தக்கும், இப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க? அஹாதல்லதி எதுக்குரு ஆலிஹத்தக்கும், இவர் தான் நம்முடைய சிலைகளை பற்றி பேசி கொண்டிருப்பார், நம்முடைய சிலைகளை பற்றி இவர் தானே பேசி கொண்டிருப்பார் என்பதாக சொல்லப்படுது. அப்போ அதே மாதிரி இங்கேயும் பிசல் மிஹாதுங்கிறது ஒரு கேவலத்துக்காக வேண்டி இவங்கள்ட்ட தஹக்குமுடைய அடிப்படையில் சொல்லப்படுது. அதாவது இவங்களை என்ன இருக்கு, மேல இருந்து மூடி கீழே இருந்து மூடி என்று சொல்வதன் மூலம் இவர்களை கேலி செய்வதற்காக வேண்டி அந்த விஷயத்தை என்ன செய்யப்படுது, சொல்லப்படுறதை நம்ம பார்க்குறோம். இவங்களை கேலி சொல்றதுக்காக, கேலி செய்வதற்காக வேண்டி சொல்லப்படுது. சரி, அடுத்ததாக ஹல் யன்லுரூன இஸ்திஃபாம் இன்காரி. ஹல் யன்லுரூனுங்கிற வார்த்தை வருது. ஹல் யன்லுருங்கிற வார்த்தை எதுக்கு புழங்கப்படுதுங்கண்ணே? இஸ்திஃபாமுக்காக வேண்டி புழங்கப்படுது. அப்போ இஸ்திஃபாம் இன்காரியுடைய விஷயத்தை பார்க்கும்போது இஸ்திஃபாம் இன்காரிங்கிறது பலாகத்துடைய பதியுடைய வகையை சார்ந்தது தான். அப்போ இஸ்திஃபாமுன் இன்காரியுன், அப்போ இன்காரியான இஸ்திஃபாம், மறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மறுக்கக்கூடிய இஸ்திஃபாமா இருக்கு. ஒரு விஷயத்தை மறுக்கக்கூடிய இஸ்திஃபாம். இஸ்திஃபாம் இன்காரியுன் ஃபி மானன் நஃபி. அப்போ நஃபியுடைய மானால இஸ்திஃபாம் இன்காரி கொன்றப்பட்டிருக்கு. நஃபியுடைய மானால என்ன செய்யப்பட்டிருக்கு? இஸ்திஃபாமுடைய அந்த வார்த்தை கொண்டு நஃபியுடைய மானால கொன்றப்பட்டிருக்கு. நஃபியுடைய மானால எப்படி கொன்றப்பட்டிருக்கு அப்படின்னா பி தலீலின் மஜியின், வரக்கூடிய தலீலை கவனிச்சு, இல்லா பாதா ஐ அதற்கு பின்னாடி வந்தே தவிர, ஐ மா என் ததிரோன். அப்போ ஃபி மானன் நஃபி, நஃபியுடைய பொருளிலே இஸ்திஃபாம் இன்காரி கொன்றப்பட்டிருக்குது. பி தலீலின் மஜிஅன் இல்லா, பி தலீலி மஜி, பி தலீலின் பி தலீலி மஜி இல்லா பாதா. அப்போ அதற்கு பிறகு இல்லாங்கிற வார்த்தையை கொண்டு வருவதன் மூலம், இல்லாங்கிற வார்த்தையை கொண்டு வருவதன் மூலம் என்ன செய்யப்படுது, அங்கே சொல்லப்படுது. இல்லாங்கிற வார்த்தை வர்றதை கொண்டு என்ன செய்யப்படுது, அங்கே சொல்லப்படுது. இல்லாங்கிற வார்த்தையை கொண்டு வந்திருக்காங்க. அதை கொண்டு எனது இது இஸ்திஃபாமி இன்காரி அப்படிங்கிறது தெரியுது. எதை கொண்டு நஃபியுடைய மானால வந்திருக்குன்னு தெரியுது. ஹல் எந்துருன, அவர்கள் எதிர்பார்க்கலை, இல்லை அவ கவனிக்க அவங்க வந்து என்ன செய்யல, எதிர்பார்க்கவும் இல்லை பார்க்கவும் இல்லை என்பதாக சொல்லப்படுது. அப்போ இந்த இடத்துல மானா நஃபியுடைய மானா வருது. இஸ்திஃபாம் இன்காரி வந்து நஃபியுடைய மானால வருது. அதுக்குரிய ஆதாரம் என்னன்னா பி தலீல் மஜி இல்லா, இல்லா என்ற வார்த்தை வருவதன் மூலம், வருவதனுடைய ஆதாரத்தை கொண்டு என்ன செய்யப்படுது, விளங்கப்படுது. பாதா அதற்கு பின்னாடி, இதுக்கு பின்னாடி இந்த இஸ்திஃபாமி இன்காரிக்கு பின்னாடி. சரி, ஐ மா யன்ததிரூன், அதாவது அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்போ இந்த இடத்துல இஸ்திஃபாமை இன்காரி, நம்ம பொதுவாக இஸ்திஃபாமுடைய வார்த்தை எடுத்துட்டா என்னது? ஹல் வரும், ஹம்சா வரும், இந்த ரெண்டு தான் இஸ்திஃபாமுடைய வார்த்தை. நம்ம இஸ்திஃபாமுடைய இஸ்முகள்னு வருது. இஸ்திஃபாமுடைய இஸ்முகள் மண்ணுங்கிறது ஆக்கில், அதாவது உயிர் திணைக்காக புழங்கப்படும். மாதாங்கிறது மண்ணுங்கிறது ஆக்கிலுக்காக புழங்கப்படும். அப்புறம் மாதா அப்படிங்கிற வார்த்தை, மாதாங்கிற வார்த்தை கைர ஆக்கிலுக்காக புழங்கப்படும். அப்புறம் ஐன அண்ணா அப்படிங்கிறது இடத்துக்காக வேண்டி, ஐனாங்கிறது அண்ணாங்கிறது இடத்தை குறிக்கிறதுக்காக வேண்டி, மத்தாங்கிறது ஐயானங்கிறதுலாம் ஜமான குறிக்கிறதுக்காக வேண்டி, காலத்தை குறிக்கிறதுக்காண்டி. அதே மாதிரி கைஃப அப்படிங்கிற வார்த்தை ஹாலை குறிக்கிறதுக்காக வேண்டி. அது மாதிரி கம்ங்கிற வார்த்தை எண்ணிக்கையை குறிக்கிறதுக்காக, லிமாதாங்கிறது சபபை குறிக்கிறதுக்காக. அப்போ இதெல்லாம் என்னது? இஸ்திஃபாமுடைய வார்த்தைகளாக இருக்கு. இஸ்திஃபாமுடைய இடத்துல முக்கரர் வரும். அப்படின்னா ரெண்டு ஹம்சா வந்து என்னது? ஒரே கலிமால வரும். அதுக்கு பின்னாடி என்னது? ரெண்டு ஹம்சா உள்ள ஒரு உதாரணமாக என்ன? இதா ஐதா குன்னா துராபன் இதாமன், இதா இதா ரெண்டு ஹம்சா வரதை பார்க்குறோம். அப்போ இந்த இஸ்திஃபாம் பொதுவாக அந்த இஸ்திஃபாமை பொறுத்த வரைக்கும் எது எதுக்காக கொண்டு வருவாங்கங்கிற விளக்கங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இங்க என்னது லேசாக சொல்லிட்டு போவோம். பொதுவாக இஸ்திஃபாமை பொறுத்த வரைக்கும் தலபுக்கும் சுவாலுக்கு வரும். ஒரு விஷயத்தை தேடுறதுக்காக வேண்டி அல்லது ஒரு செய்தியை ஒரு கேள்வியை கேட்கறதுக்காக வேண்டி. சுவால்னா என்னது? கேள்வி கேட்கறதுக்காக வரும், அல்லது தலபு ஏதாவது ஒரு விஷயத்தை தேடுறது ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்காக வேண்டி இஸ்திஃபாம் வரும். அதே மாதிரி நஃபிக்காக வரும். இந்த இடத்துல நம்ம கொண்டு வந்த மாதிரி மானா நஃபியில் வந்திருக்குன்னா நஃபிக்காக வேண்டி என்ன செய்வோம்? இஸ்திஃபாமை இங்கே நம்ம கொண்டு வந்திருக்கோம். மூணாவது தஅஜுபுக்காக வேண்டி வரும், ஆச்சரியத்துக்காக வேண்டி வரும். ஆச்சரியத்துக்காக சில இடங்களில் வர்றது நம்ம உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இன்காருக்காக வரும். இந்த இடத்துல இஸ்திஃபாமி இன்காரி மறுக்கிறதுக்காக வருது. அது எந்தனா அவங்க என்ன செய்யல, எதிர்பார்க்கல பார்க்கலங்கிறது. சரி, அப்புறம் தமன்னிக்காக வரும். தமன்னிக்குன்னா ஒரு விஷயத்தை ஆதரவு நடக்காத ஒரு விஷயத்தை என்ன செய்யறது, ஆதரவு வைக்கிறதுக்காக சொல்றது. அதே மாதிரி தக்ரீருக்காக வரும். தக்ரீர்னா என்ன? ஒரு விஷயத்தை உள்ளத்துல பதிய வைக்கிறதுக்காக வேண்டி வரும். இந்த விஷயத்தை என்னது பதிய வைக்கிறதுக்காக வேண்டி வரும். இது மாதிரி தஹக்கீக், ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துறதுக்காக வரும். தஹக்கீக்னா ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி கொண்டு வரப்படும். இஸ்திப்தா, இஸ்திப்தா என்பது என்னது? மெதுவாக தேர்தல் சொல்லுது. இஸ்திபாத் அதே மாதிரி தூரமாக்குதல், அதுக்காக வேண்டி வரும். இஸ்திஹ்ஸா அத்தஹக்கும், அதாவது கேலி பரிகாசம் செய்யறது, கிண்டல் செய்யறது, இதுக்காக வேண்டி என்ன செய்யப்படும்? இந்த வார்த்தை கொண்டுவரப்படும். சரி, அதே போல வயீத், தஹதீத், வயீதுக்காகவும் தஹதீதுக்காகவும் கொண்டு வரப்படும். தஹதீதுனாலும் எச்சரிக்கை, வயீதுனாலும் எச்சரிக்கை. அப்போ ஒரு விஷயத்தை எச்சரிக்கை செய்யறதுக்காக வேண்டியும் கொண்டு வரப்படும். அடுத்ததாக தஹ்லீலுக்காக கொண்டு வரப்படும், தாழ்த்துறதுக்காக வேண்டிய ஒரு விஷயத்தை தாழ்த்துறதுக்காக கொள்ளப்படும். தஹ்லீல் அதாவது தாழ்த்தி சொல்றதுக்காக வேண்டி, தூண்டி விடுறது. சாரி, ஹல்ல யஹுல்லு அதுலேருந்து தூண்டி விடுறது. இப்போ தஹ்லீல் அப்படின்னு சொன்னால் அதாவது தூண்டுறதுக்காக வேண்டி, ஒரு விஷயத்தை தூண்டுவதற்காக வேண்டி வரும். அதே மாதிரி தம்பி எச்சரிக்கை, உணர்த்துவதற்காக வேண்டிய ஒரு விஷயத்தை, தம்பின்னா என்னது, ஒரு விஷயத்தை எச்சரிக்கை உணர்த்துவதற்காக வேண்டி, ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக எச்சரிக்கை செய்யறதுக்காக வரும். அப்புறம் அல் அம்ரு ஏவலுக்காக வேண்டி, ஒரு விஷயத்தை ஏவுறதுக்காக வேண்டி. அந்நஹி ஒரு விஷயத்தை தடை செய்யறதுக்காக வேண்டி வரும். அது மாதிரி என்னது தஹ்வீல், ஒரு விஷயத்தை என்னது எச்சரிக்கை செய்யறதுக்காக வேண்டி. அத்தஹ்கீர் அதாவது ஒரு விஷயத்தை கேலி தாழ்வுபடுத்துறதுக்காக, கேவலப்படுத்துறதுக்காக வரும். தஹ்கீர்னா ஹக்கர்ல இருந்து கேவலப்படுத்துறதுக்காக வேண்டி தஹ்கீர். சரி, அதே மாதிரி அத்தாலீம் ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி பெருசுப்படுத்தி, அதாவது பெருமைப்படுத்தி அல்லது அதனுடைய மகத்துவத்தை காண்பித்து சொல்றதுக்காக வேண்டும். தாலீம் அதை மகத்துவத்தை காண்பித்து சொல்றதுக்காக வேண்டி. தஷ்வீக் ஒரு விஷயத்தை தூண்டுறதுக்காக வேண்டி, அதாவது ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்காக வேண்டி என்ன செய்யும் தஷ்வீக் ஒரு விஷயத்தை ஆர்வத்தை ஏற்படுத்துறதுக்காக வரும். அது மாதிரி தக்சீர் ஒரு விஷயத்தை அதிகப்படுத்தி சொல்றதுக்காக வரும். தக்சீர் ஒரு விஷயத்தை அதிகப்படுத்துறது. அது மாதிரி தஸ்வியா சமப்படுத்துறது, ரெண்டு விஷயத்தை என்னது சமம் செய்யறதுக்காக வேண்டி வரும். சமம் செய்யறதுக்காக ரெண்டு விஷயத்த சமப்படுத்தி செய்யறதுக்கு. அப்போ எந்தெந்தக்கெல்லாம் வருது? அதாவது கேள்வி வாக்கியம் தேடுதலுக்காக வரும், அது மாதிரி நஃபிக்காக வரும், ஆச்சரியத்தை ஏற்படுத்துறதுக்காக வரும், மறுக்கிறதுக்காக வரும், நடக்காத ஒரு விஷயத்தை ஆதரவு வைக்கிறதுக்காக வரும், அதே மாதிரி ஒரு விஷயத்தை பதிய வைக்கிறதுக்காக, இன்னொன்று உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி, அல்லது தூரமாக்குறது அல்லது நெருக்கமாக்குறது, அதே மாதிரி கேள்வி கேட்க, கேலி செய்கிறது, பரிகாசம் செய்கிறது, எச்சரிக்கிறது, கண்டிக்கிறது, அதே மாதிரி என்னது தூண்டுறதுக்காக வேண்டி வரும், அதே மாதிரி உணர்த்துறதுக்காக வரும், கட்டளை வாக்கியத்துக்காக வரும், தடை வாக்கியத்துக்காக வரும், அதே மாதிரி ஏவுறதுக்காக வரும், அதே மாதிரி கேவலப்படுத்துறதுக்காக வரும், கண்ணியப்படுத்துறதுக்காக வரும், ஆர்வமூட்டுவதற்காக கொண்டு வரப்படும், அதிகப்படுத்துவதற்காக கொண்டு வரப்படும், சமமாக நடத்துவதற்காக கொண்டு வரப்படும். இத்தனை விஷயத்திற்காக வேண்டி இஸ்திஃபாம் புழங்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அதுக்கு தான் இஸ்திஃபாமை இன்கார் இந்த இடத்துல நஃபியுடைய மானால புழங்கப்பட்டிருக்கு. அப்போ ஹல் யன்துரூன என்பதற்கு அவர்கள் பார்க்கவில்லை, கவனிக்க எதிர்பார்க்கவில்லை என்பதாக அர்த்தம், நஃபியுடைய அர்த்தத்தை வைக்கணும். அதுக்கு ஆதாரமே என்னது இல்லாங்கிற வார்த்தை வந்தது தான் என்னது இது இஸ்திஃபாமி இன்காரி என்பதுக்கு நமக்கு தெரியுது. நஃபியுடைய அர்த்தம் எப்படி வைக்கணுங்கிறது நமக்கு புரியுது. அப்போ என்னது இந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ், அதாவது தத்மீமை பற்றி, அதே மாதிரி தஹக்குமை பற்றி, இஸ்திஃபாம் இன்காரியை பற்றி நமக்கு விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த இலக்கிய நயத்தை கொண்டு அர்த்தம் வைப்பது, அதில் விளக்கம் சொல்வது மிகவும் எளிதாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் விளங்கக்கூடிய, மனதில் நிறுத்தக்கூடிய, அதன் மீது அமல் செய்யக்கூடிய, பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.